அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோ நம்பர் 5 பார்க்குறோம். ஃபஸ்ட் Sum நான் போட போகிறேன். அடுத்த சம்ஸ்லாம் நீங்கள் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ஆன்சர் என்னன்னு கமெண்டில் சொல்ல போகிறீங்க. ஃபஸ்ட் Sum பார்க்கலாமா? நிறைய தடவை ப்ராக்டிஸ்க்கு Sum வச்சாச்சு. நீங்கள் உங்களுக்காக தான் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிடணும். ஏன்னா ரீசனிங் தெரியும். 10 கொஸ்டின் திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துகிறேன். 10 கொஸ்டின் எப்படி வேணால் கேட்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராக்டிஸ் எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது எல்லாத்துக்குமே புதுசு. ஸோ டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு இது ரீசனிங்கிறது 10 கொஸ்டின் ரொம்ப ரொம்ப புதுசு. டெய்லி ப்ராக்டிஸ் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட் Sum போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா find the term which does not fit into the series below அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொடரில் பொருந்தாத உறுப்பை காண்கன்னு கேட்டிருக்காங்க. இப்போ பொருந்தாத உறுப்பு அப்படின்றப்போ நம்ம தனித்தனியாக எழுதி கண்டுபிடிக்கலாம். இப்போ ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா 1 C பின்னு போட்டிருக்காங்க. அதுக்கடுத்து 5 F U 9 I T 15 L S 17 O R. இப்போ பார்த்தீங்கன்னா எது எது டிஃப்ரெண்ட்? ஃபஸ்ட்டு இதுக்கு இதுக்கும் கம்யூனிகேட் பண்ணி பார்த்தோம்னா +4 ஆட் ஆயிருக்கு. 5க்கும் 9க்கும் பார்த்தீங்கன்னா +4 ஆட் ஆயிருக்கு. 9க்கும் 15க்கும் பார்த்தீங்கன்னா +6 ஆட் ஆயிருக்கு. அப்போது அடுத்தடுத்து இதுக்கு இதுக்கும் 2 தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. +2 ஆட் ஆயிருக்கு. நம்ம அதுக்கடுத்து வந்து பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சிக்கும் எஃப்க்கும் எவ்வளோ different? C D E F plus third. சிலேருந்து plus மூணாவது லெட்டர் தான் எஃப். ஜிஹெச்ஐ இதுவும் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் தேர்ட் மூணாவது லெட்டர் தான் ஐ. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா JKL அதுலேருந்தும் மூணாவது லெட்டர் தான் L. M N L MNO பார்த்தீங்கன்னா அதுலேருந்து மூணாவது லெட்டர். ஸோ இது வந்து கரெக்டாக வந்திருக்கு. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா விக்கு யூக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து ரிவர்ஸில் போகுது. யூவி அப்படி தான் நம்ம ஃபார்வர்டில் போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா -1 ஆயிருக்கு. இதுவும் -1. டியூவி இப்படி தான் நம்ம எஸ்டியூவி ஆர்எஸ் டியூவி இப்படி தான் போவோம். எல்லாமே -1. இது எல்லாம் ப்ராப்பராக, இதுவும் எல்லாமே ப்ராப்பராக வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா +2 +2 ஆட் ஆகாமல் இந்த இடத்துல மட்டும் டிஃப்ரெண்ட்டாக 2 ஆட் ஆயிருக்கு. எல்லாமே அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் நம்பர்ஸாக தான் போகுது. இது மட்டும் கொஞ்சம் குறைவான நம்பராக இருக்குது. மேலே இருக்கிற இன்க்ரீஸ் ஆன நம்பர்ஸை விட இது கொஞ்சம் குறைவாக இருக்குது. அப்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இதுதான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. 17 OR தான் நம்மளுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆப்ஷன் டி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா பின்வருவனவற்றில் விடுபட்டவற்றை காண்க. பின்வருவனவற்றில் விடுபட்டது பார்த்திங்கன்னா 16D7 அப்படின்னு கொடுத்து சில நம்பர்ஸும் கொடுத்து நடுவில் நடுவில் லெட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் அதுக்கடுத்து என்ன வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் பார்த்தோன்னா தெரியுது, இந்த 16க்கும் 18க்கு இடையில இருக்க டிஃப்ரென்ஸ், அப்புறம் 18 to 21க்கு இடையில இருக்க டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கனாலே அடுத்த நம்பர் என்னவாக இருக்க முடியுன்றது கெஸ் பண்ண முடியுது நம்மளால். ஓகே, கெஸ் பண்ணியிருப்பீங்க நேரம் பார்த்து ஆன்சர் என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதுலேயும் மிஸ்ஸிங் நம்பர் தான், பார்த்து சொல்லுங்கள். இல்லைன்னா நீங்களே ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். கமெண்டில் சொல்லணும். சில பேர் பண்ணுவீங்க, சில பேர் பண்ண மாட்டீங்க, எல்லோரும் பண்ணிட மாட்டீங்க. பட் நீங்கள் ப்ராக்டிஸ் எடுத்துக்கிட்டாலே எங்களுக்கு ஓகே. கண்டிப்பாக ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஆல்ஃபா எண்ணெழுத்து தொடரில் அடுத்து வரும் உறுப்பை காண்க அப்படின்றாங்க. அடுத்து வரும் உறுப்பு என்னன்னு சால்வ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பின்வருவனவற்றில் விடுபட்ட எழுத்துடன் கூடிய எண்ணையும் காண்க அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா எண் விடுபட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுது, எல்லாம் ஃபார்வர்டாக தான் போகுது. அப்போ அடுத்து என்ன அடுத்து ஃபார்வர்டாக தான் இருக்கும். அதாவது அதுக்கு முன்னாடி முன்னாடி போயிட்டு இருக்க என்ன தான் இருக்கும். கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். And thank you.